முப்பது முப்பத்தஞ்சு போட்டு.
ஆகலும் மதைக்கக்கூடாது.
இல்ல இல்ல, இது வந்து ஐம்பது மதிக்கலாம். என்ன
சம்மந்தாக்க இருந்தேன் கூட கொஞ்சம் இல்லை, ஒரு வழியாக வந்துட்டேன்.
அவாக்கு நாரோட போகுது.
நான் நினைக்கிறேன் வழியில் வெளுக்கிற கொஞ்சம் குறைவு போட அழகு போட்டிக்கு வந்திருக்காங்க. ஆனால் எல்லாம் தசியாக தான் அந்த பார்த்து வச்சு.
சொக்கமா சொக்கமோ
ஓ சொல்லுங்கள், உங்கள்கிட்ட பாஷையை சொல்லுங்கள், விளங்கும் வாயில.
அந்த பானுக்கு பூசுற அந்த சொக்கமோட்டேன்னு
ம் அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வ ரூபன்.
நான் சஸ்விகா.
நான் ஜேசிலி.
ஓகே, இன்றைய நாங்கள் நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டு முத்தத்தில் நாங்கள் வந்து இன்றெடுத்தீங்கன்னா தசியா.
ஓ,
அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே இன்றைய காணொலி வந்து எதுவாக இருக்க போகணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வெளிநாட்டிலேருந்து எங்களுக்கு வீடு தேடி வந்த ஒரு சின்ன ஒரு கிஃப்ட்டு வலைண்ணே. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இன்றுல வந்து நாங்கள் வந்து சொல்ல விரும்பலை.
என்ன பார்த்தா தெரியும்.
அந்த வீடியோக்கு உள்ளே போனதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து ஒரு சில பேரை பற்றி நாங்கள் கதைக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும்.
இந்த நாக்குட்டிக்கு நாக்குட்டி
பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டில் நிற்கிற ஒரு அக்கா தான் வந்து தந்த கிஃப்ட்டுகளை பற்றி தான் நாங்கள் கதைக்க போகிறோம். என்ன இன்றைய தினம் இப்போ நார்மலாக வந்து நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா வீடியோ ஒன்றுமே வந்து போடுற இல்லைன்னு மாதிரி இருக்குது.
இப்போ அவன் என்ன
நாங்கள் முன் முதல் முறை வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன் கொஞ்சம் பிஸி என்ன மாதிரி இருக்குது. ஓகே, அதனால் நீங்கள் வந்து எதுக்குமே நீங்கள் தவறுதலாக நீங்கள் நினைக்க வேண்டாம். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீடியோ போடாத பற்றி உண்மைக்கு வந்து கண்டிப்பாக எங்களை நேசித்து பார்க்குற உறவுகள் எல்லாம் வந்து யோசிப்பீங்க, என்னடா வீடியோ எதுக்குமே வந்து டெய்லி போடுறாங்களே இல்லைன்ற மாதிரிக்கு நீங்கள் யோசிக்க தோணும். சார் சரிதானே? அப்போங்க
அதுவும் அவர் தொழில் வழக்கு போகிறபடியாக நாங்களும் எடுத்தால் எடிட் பண்ண கொள்ள எல்லாம் இரவு இருந்துடும்.
கண்டிப்பாக
அப்போ அது தொடர்ந்து போட இல்லாத காரணங்கள் ஒரு சில விஷயங்களால் தான் நாங்கள் போ போட இல்லை. இப்போ தற்காலிகமாக ஒரு சின்ன ஒரு காணொலியாக இருந்தாலும் இன்றைக்கு நிற்கும் போது நான் போட போகிறேன். அதுதான் இப்போ சசிங்குட்டின்னு சொல்லி இருந்தார். என்ன நாங்கள் ஒரு சின்ன நாக்குட்டியாக வச்சிருக்கிறோம்.
கண் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்டோல் கூட வந்து இப்போ ரெண்டு நாளைக்கு கிட்டையாச்சு. உண்மையாக எனக்கு டைம் இல்லாத காரணங்களால் தான் நான் வந்து வீடியோ வந்து பதிவு செய்யலை. அப்படி இருந்தும் தஸ்யா தஸ்யினாக எல்லாம் சொல்லி கொண்டு இருந்தோம். பெரியவன் என்ன வீடியோ எடுக்கலையே, பெரியவன் என்ன வீடியோ எடுக்கல அந்த மாதிரி ஒற்று ஒற்றே கேட்டபடி அவர் சின்ன ஒரு காணொலியாக இருந்தாலும் எங்களோட உறவுகள் நேசித்து பார்க்குற உறவுகள்கிட்ட கண்டிப்பாக ஒரு குட்டி காணொலியாக இருந்தால் கூட பார்க்குற நீங்கள் சந்தோஷப்படுவீங்களா? ரூபனாக்கள் இந்த வீடியோ நார்மலாக ஹேனால எப்போ வேணாலும் வந்திருக்கிற மாதிரி நீங்கள் யோசிப்பீங்க. எங்கள் சேனலுக்கார நீங்கள் ஃபஸ்ட் டைம் பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர ஒரு ஆதரவாக இருக்கும். உப்பு வாங்கோ,
இப்போ நாங்கள்
வீடியோக்குள்ள போவோம்.
வீடியோக்குள்ளே போய் இதில் இருக்கிற கிஃப்ட்டுகளை வந்து நார்மலாக நாங்கள் பார்ப்போம். சரி, ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்களும் வந்து இப்போ நார்மலாக உறவுகளுக்கிட்ட நாங்கள் வெளிநாட்டிலேருந்து வந்த ஒரு சில கிஃப்ட்டுகளை தான் நாங்கள் வந்து நார்மலாக பார்க்க போகிறோம். தசியா நார்மலாக கொழும்பு இல்லைங்க இருக்கா. இது வந்து ஆட்டு உடுப்பு, இதுவுமே வந்து வெளிநாட்டிலேருந்து வந்த ஒரு உடுப்பு தான். என்ன அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாடண்டை வந்து எந்த நாடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுவிஸ்லேருந்து தான் வந்தது.
ம், சூப்பரா இருக்கு.
அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தமந்தாக்கா தான் வந்து கண்டிப்பாக வந்து கிஃப்டோவில் வந்து உடுப்புலேருந்து ஒரு சில சாக்லேட்லாம் வந்து கொடுத்துட்டு போனது. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் ஆச்சுன்னோடையா நைஸாக தசினாக்கெல்லாம் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க வேலைக்கு. அப்போ தெரியும் நம்ம சாக்லேட் பொறுத்தவரை கண்ட உடனே வந்து சின்ன பிள்ளைகள் வந்து விடாதுவள். உண்மையாக அண்டு கூட நான் இல்லை, நான் யாழ்ப்பாணத்துக்கு போனதுக்கு நான் வந்து அண்டு தினம் வந்து நான் போயிட்டு அப்போ உண்மையில் அதான் நான் வந்து தமந்தாக்கா கூட கால் பண்ணி கேட்டார், ருவன் உங்களை நான் கண்டிப்பாக பார்க்கணும் மாதிரி. உண்மையாக எனக்கு டைம் இல்லாத காரணங்களால் நானுமே வந்து வரையில. அவள் வந்து கொஞ்சம் கவலைப்பட்டு அம்மாவோட காய்ச்சி போட்டு அப்படியே போயிட்டா. அம்மா சொல்லுங்க ஒரு சில விஷயங்களே அப்போ.
வீடு வீடு தேடி உண்மைக்குமே எங்கண்ட உறவுகள் வீட்டை வரும்போது எங்கண்ட வீட்டையும் நேசித்து வந்தவ. ஆனால் அவர் இல்லாதபடியாக சரி என்றுட்டு வீடியோ பதிவுகள் எடுக்கலாம் போயிட்டு அப்போ அவ சந்தோஷமாக கதைச்சிட்டு ரூபனை தான் பார்க்க கவலையாக இருக்குது, பார்க்காம போகிறேன்னுட்டு போயிட்டா.
ம்
அப்போ பேர பிள்ளைகளை நேசித்து ஒரு பெரும்பளவு இல்லாட்டாலும் அவள் தன் நேசித்து இந்த பிள்ளைகளுக்குன்னு சொல்லி கொஞ்சம் கிஃப்ட்டுகள் கொண்டு வந்திருக்கிறா. அதை அதே எங்களுக்கு பெரிய ஒரு கிஃப்ட்டு,
ஸோ நார்மலாக ஒரு சோடு உடுப்பு கொண்டு வந்தாலும் எங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு லட்சம் ரூபா தந்த தந்த மாதிரி. ஏன்டா இவ்வளோ காலமாக இருந்து உண்மையாக சொந்த பந்தம் எங்களுக்கு கூட வெளிநாட்டில் இல்லை, எல்லாமே வந்து எங்கள்கிட்ட வீடியோ பார்க்குற உறவுகள்லாம் எங்களுக்கு வந்து ஒரு ரத்த உறவு மா ரத்த உறவு மாதிரி.
சொந்த உறவு.
உண்மையாக யூடியூப்பால் தான் எங்களுக்கு வந்து எல்லாருமே வந்து கண்டிப்பாக தெரியும். அப்போ அந்த வகையில் நார்மலாக இதில் இருக்கிற உடுப்பை பார்ப்பேன். இது எல்லாம் தசியாக தானே வந்துட்டு போடகன்.
அதான் இதை அப்படியே வாக்கே போட்டு போட்டு பாடும். இதை பாவாடை மேலால் இதோட போடுங்க, அப்போ மேலால்
என்ன தசி அங்கே போட்டுட்டு ஓடி ஓடியாங்க இருக்கா.
இப்படியே மேலால் போடுங்க. போட்டுட்டு வந்து டக்கான்னு வடிவ கழுவி அந்த அடுத்த போட்டு கழுவும்.
தசினு குடுப்பு குடுக்கல ஒன்று முடிச்சு.
இது என்ன சாமான் இது?
பொறுங்கோவன் எல்லாம் செய்வோம்.
எல்லாம் காட்டுவோம் சரி, அது மட்டும் நாங்கள் என்ன தசியாக உடுப்பு போட மட்டும் நாங்கள் என்ன உம்மனு கொண்டிக்கிறது
உங்களுக்கு உடம்பு கூட்டிட்டேன், கயிறு அடிக்கட்டுமா?
இது எந்த அப்பு இது என்ன கிடைச்சலா கிடக்கு?
இதுதான்.
சின்ன பிள்ளைகள் அடிக்கிறாங்க.
சின்ன பிள்ளைகள் அடிக்கிறது சாமானே நான் ஆ அடித்து காட்டுங்கக்கா,
அப்போ ஒரு கசாசி அடிச்சு காட்டுங்க.
குறைக்கணும்.
குறைக்கணுமே.
ஆ சரியா, குறைச்சிட்டு அங்கே நின்று அடியுங்க.
ரைட், உங்களை பக்கங்களில் விழமாட்டியலை
அப்போ இஞ்சால நின்று அங்கே பார்த்து அடியுங்க.
ஒரு அடிங்க ஒரு கால் மூஞ்சி கொஞ்சம் மோக்கத்தில் விழப்போதக்கா திருப்பி காட்டுங்க.
உனக்குத்தான் அடிப்பேன்.
ஓ நல்லா கட்டியாக தண்டிட்டே விடக்கா.
இல்ல இங்க கிடக்கு.
ரைட்,
அடிக்க தெரியுமா?
ஓ
ஆ.
அடிங்கோ அடிங்கோ. என்று அப்பு
ஆமா அடி என்ன அடி.
பாரு.
சும்மா சுண்டல் பல்லு கொஞ்சம் பரவாயில்ல போடக்கா.
சரி சரி கொடுங்க.
ஆ காணும் போடுங்க.
ஐயோ
இது என்ன இது அடுத்தது? எனக்கு ஒன்றும் அப்போ எனக்கு ஒன்றும் கொண்டு தெரியலையா?
அடுத்ததும் அவ உங்களோட இருக்கவே இல்லை, அவ அவட்ட.
தவந்தாக்கா என்ன பாசம் குறைஞ்சி போச்சு.
ஆ சாசியா இதை போய் போட்டுக்கொண்டு மேலால் மேச்சாட்டையும் கொடுத்தா அப்படியே போட்டு கொண்டு வருவா இல்லை
இதே அங்கால போட்டுட்டு வாங்க போய். என்னடா ரூபன் ஏதோ வெளிநாட்டிலேருந்து என்னடா ரூபன் வெளிநாட்டிலேருந்து கிப்டோலேருந்துண்டு வந்தேன்னு சொன்னால் பார்த்தா ஏதோ ஒரு உடுப்போல தான் காட்டுற, வேறு ஒன்றையும் காணையில மாதிரி இங்கே யோசிக்க தோணும்.
மேலால் அப்படியே போடு.
இருக்கிறத தான் நாங்களும் காட்டலாம்.
ஆ அழகு போட்டிக்கு வந்திருக்காங்க. ஆனால் எல்லாம் தச்சியாக்கு தான் அந்த பார்த்து வச்சு தச் சத்த மாதிரி கிடக்குங்க, தச்ச மாதிரி நம்ம.
மற்ற மேச்சட்டியை எடுத்து கொடுங்க.
சரி, மேய்ச்சட்டு எல்லாம் முடிஞ்சு எல்லாம் கொடுத்தாச்சு.
இருக்கு
இல்லை எங்கே காண இல்லை
இது டிஷர்ட், இதுதானே டிஷர்ட்.
டிஷர்ட் இருக்கு.
இல்லையம்மா, ஒரு ரெண்டும் இல்லை.
டிஷர்ட்டு
எல்லாம் சரி, எல்லாம் எல்லாம் ஆ ரெண்டு ரெண்டு நாள்லேயே எல்லாம் சரி. இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு சாக்லேட் ஒன்று கிடாக்க.
ம்
ஷே பசியம் சிரிப்பு வந்துச்சு.
வாய பாருங்க.
இது புரிச்சிக்காம வச்சு கிடந்து போலக்கா,
பா
வா
பா பா.
புரிச்சிக்காம கிடந்துருக்கு போல. இந்தா தசியம் பிடிங்க சாப்பிடும்.
வச்சிருங்கோ,
அதுதாங்க
ம்.
காட்டுங்க எடுத்து.
கீட்டை
அதே கிட்டக்கா தான் கணக்கு. கலர் கலர் பூசி கொண்டு இருக்கும் இளைஞர்களே, எப்போ வேணாலும் போயிருக்கலாம் என்று நினைக்கும் பெருசுகளே.
இது எனக்கு பேட்டி விட
நினைக்கும் பெருசுகளே
இது வந்து நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா கீடெக் போத்து சரிதானே?
இங்க
ஆளுக்கோ பண்ண
ஏன்னா கீட்டெக் அடிச்சு விட்றீங்களோ?
எனக்கும் கீட்டை எனக்கு மட்டும்
நிகம் கடிக்கிற குணம் கொஞ்சம் கிடக்கு. ஆ கிட்ட கொண்டாங்க யார் வினுசு கிட்ட கொண்டாங்க. கீட்டெக் அப்படி அடிக்கணும்னு காட்டுறேன்னா
நல்ல கலர் தானே, நல்ல தான் இருக்கா.
ரைட்
இது இப்படித்தான்
பச்சை அந்த டிஷர்ட்டுக்கு ஏற்ற கலர்
ரைட்.
அடிக்கிறது.
அடுத்து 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 இங்கே இங்கே வாங்க, இங்கே வாங்க.
என்ன கலர் கலர் வாங்கிட்டு
சாதுவாக பயப்படுறியல் வீடியோ எடுக்கிறாங்க சொல்லி படணும். இங்கே இங்கே இருங்க.
இந்த கலர் நல்லா இருக்கு.
எப்படி ம் காணும்.
இதுவும் நல்லா இருக்கு. மற்ற கலராக கொடுங்க.
இதெல்லாம் வந்து உனக்கு செக் பண்ணுறக்காக தான் உன் விரலில் அடிச்சுட்டாங்க.
என்னமா
அது மட்டும் விருப்பத்தில் அடிக்கலை.
நான் அடிக்க
சரியே
என்ன ஒரு கலர் இல்லை கிடாக்கு.
போறேன். இங்க
இல்லை காணும் காணும் அங்கே.
இல்லை என்ன ஒன்று அடிச்சு விடுங்க.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உறவுகள் எங்களோட தங்கச்சி இருக்காளானே நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து போயிருந்தாள். யார தன் மகளை ஏற்றுறாக்கு போன இடத்த வந்து ஆள் வந்து விழுந்துச்சு. விழுந்து முழங்கால் சில்லு இருக்குது தானே, அது வந்து சின்ன ஒரு டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ ஆளை பார்க்க மாட்டேங்க தெரியுமோ? ஆள் சும்மா அந்த சோட் சோடான்னு தெரிகிறான். உண்மையா சத்தியம் தெரியுமோ? என்ன செய்கிற எல்லாத்தையும் கதைக்க வேண்டிய இல்லாமல் வீடியோவில்.
இப்போ பிக்கக்கூடாது.
சரியே.
மற்றது உண்மைக்குமே சமந்தாக்கா என்று பார்க்கும்போது நினைப்பா சொக்கமோ சொக்கமோ
ஓ சொல்லுங்க, உங்கள்கிட்ட பாஷையில் சொல்லுங்க விளங்கும் வயலுக்கு.
அந்த பானைக்கு பூசுகிற அந்த சொக்கமோட்டேன்னு
ம்
நியூட்டலா
ஆ நியூட்டலா அது கொடுத்தது.
அம்மாண்ட பாஷையில் விழுங்க வேண்டாம் அப்பா. அவா விழுங்க வேண்டாம், அவாவும் கழிச்சு பழத்தான் வேணும்.
அது ரெண்டு நாள் சண்டை வடியா பேர பிள்ளைகள் என்ன செய்த நீங்கள்?
சாப்பிட்டுட்டேன்.
பா
சாப்பிட்டுட்டான்
இந்தா பிடி,
பானை பூசுறது என்ன செய்த நீங்கள்?
சாப்பிட்டுட்டான்.
இந்தா உள்றா உள்றா இழு இழு சாப்பிட்றா.
ஆ
ஆ
மற்ற இதை எடுத்து கையில் காட்டும்.
தெரியும் குளுக்கோஸ் மறிஞ்ச உழைக்குது.
இங்க கண்ணுக்கு இங்க ஜெலி மாறி இங்க
மற்ற என்ன மொண்டு இருக்கு இல்லை இதுக்கு இல்லை கிடக்கு
ஒரு இல்லையா மேடம்?
தவறம்.
ரெண்டு இருக்கு.
ஆ இது வந்து தெரியும் தானே நம்மளாக வந்து கொலன்
ம் ம் ஓகே.
இந்த
அடிக்கணுமா சசியாக
அங்கேயும் போகிறார்கள். நோமலாக வந்து சமந்தாக கொடுத்த காரணம் வந்து போல் கொஞ்சம் குளிப்பு முளைக்கு குறைவு, தங்கச்சியும் அப்படித்தான்.
தாக்கா அக்கா வந்துடா. தாக்கா அக்கா அக்கா
நோமலாக வந்து குழன் வந்து அடிச்சுக்கணும் தான் பார்க்குறார்கள் கொஞ்சம் ஓகேயா ஓல் கொஞ்சம் குளிக்கிறவள்னு நினைப்பினம். இதுவும் வந்து அப்படித்தான் உடம்புகளுக்கு நோமலாக வந்து உருட்டி உருட்டுறது சரியோ. அப்போ உண்மைக்குமே வந்து அந்த இவ்வளோ கிஃப்ட் தந்த சமந்தாக்காவுக்கும் வந்து எங்களோட குடும்ப சார்பாக மனமார்ந்த ஒரு நன்றிகள் சமந்தாக்கா. கோவிக்காதேங்கோ, கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்ப்பீங்க.
வச்சுங்க.
உண்மையாக ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அன்றைய தினம் நான் வந்து இல்லை உண்மையான அம்மா கிட்ட வந்து கவலைப்பட்டேன். இதோட வந்து நாங்கள் வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். அப்போ அம்மா ஒரு சில கருத்துக்களை சொல்ல போகிறீங்களோ?
மற்றது
சமந்தாக்கா நன்றி.
சமந்தாக உண்மைக்குமே மறக்க முடியாத ஒரு உறவு என்னன்னு சொன்னால் விதுசண்ட வீடியோ மூலமாக எங்களுக்கு கிடைச்சவா. அன்றில் இருந்து இன்று வரைக்கும் தான் அவள் நேரமுள்ள நேரமெல்லாம் எங்களோட கதைப்பா, நல்ல மாதிரி பிள்ளைங்க. அவன் குடும்பமே அப்படித்தான்.
ஆனால் ச சமந்தாக்கா இருந்தேன் கூட கொஞ்சம் இல்லை, ஒரு வழியாக வந்துட்டேன்.
புருஷன்
வடிவா வந்துட்டான்.
அவங்க நாரோட போதும்.
நான் நினைக்கிறேன் வழியில் வெளுக்கிற கொஞ்சம் குறைவு போட, வீட்டுக்கு இருந்து இருந்து கொஞ்சம் கிரீமோல் வேலை செய்து போட என்ன.
இருக்கிற
அப்படி நல்ல ஒரு பாசமான ஒரு உறவாக வந்து எல்லாரையும் நேசித்து கதைச்சிட்டு சந்தோஷமாக போனால் அவாக்கு நாள் கூட தான் டிக்கெட் போடலாம் போயிட்டான், இல்லாட்டி தான் உறவுகளோட கரக்கடை வேறு வேறு இடங்கள்ல சாப்பிட்டு எல்லாமே போயிருப்பேன்னு சொல்லியிருந்தா. இன்னும் ஒரு ரிப் தான் அடுத்த ரிப் வரைக்க சந்தோஷமாக இல்லாட்ட சன்னலுக்கும் தான் வருவேன். நீங்கள் இல்லையாண்டு
கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து மற்றது வந்து இப்போ மட்டும் என்ன சமந்தாக்கா ஒரு வீடியோலையும் இல்லையே, எல்லாட்டையும் தான் இப்போ நிற்கிற. அப்போ கொஞ்சம் கட்டம் கிடக்கு. நான் இல்லைன்றாலும் அம்மாக்கள் எடுத்து வச்சுருந்துருக்கிறேன் கொஞ்சம் கட்டம். அதே மாதிரி நான் ஷோட்டாக வந்து நான் வந்து பதிவு செஞ்சு வரேன். பாருங்க வீடியோ வந்து என்ன பார்க்குற நீங்கள் கண்டிப்பாக யோசிக்க தோணும். சுவிஸ்லேருந்து வந்திருக்கிற கிஃப்ட் வந்து கொடுத்த அந்த அக்கா என்னடாப்பா காணையில் தண்டவாடில் நீங்கள் கழிச்சு கொண்டு இருக்கிறீங்கன்னு மட்டும் நீங்கள் யோசிப்பீங்க. கண்டிப்பாக நாங்களும் அந்த தமந்தா அக்கா வந்து கண்டிப்பாக ஒரு கொஞ்சம் கட்டம் வீடியோ எடுத்து கிடக்கு. அவள் வந்து குறைக்க மாட்டாங்க.
கூடிட்டு முப்பது முப்பத்தஞ்சு போட்டேன்.
ஆகலம் பதைக்கக்கூடாது.
இல்ல இல்ல இருபத்தி ஒன்பது மதிக்கல என்ன
நம்மளாம் நானே பெருசாக வந்து இந்த கதைக்க கொள்ளையெல்லாம் வெக்கப்படுறா வீடியோவில் நம்ம.
அதான் நான் அதை அப்படி எடுக்கல தானே. அவள் சும்மா க இருந்தவன் நான் போட்டவன் தான் எடுத்தது.
மற்றது இப்போ நார்மலாக கூட இந்த முகத்தை கூட நீங்கள் நார்மலாக பார்ப்பீங்க. சொட்டியான மாதிரிக்கு ஸ்ரீலங்கா பொறுத்தவரை சொட்டியான மாதிரிக்கு வெயில், உண்மையாக வெயில் இருக்க என்ன கொஞ்சம் தெரியல குறைவு. அப்போ அதனால வந்து இந்த முகமெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான மாதிரிக்கு கருப்பாக இருக்குது உண்மையெல்லாம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கனடாவில் இருக்கிற மதியம்மா நம்ம கேட்டவா இல்லை கோல்கள் போடுறீங்களேன்ட்டு அம்மா டக்குன்னு பயமுறுத்துறீங்களாம்மா
கடும் வெயில்.
இல்லை யார் யார் இல்லை லண்டன் அண்டு அவங்க கேட்டவா நீங்கள் இதான்னு சொல்ல நான் டக்குன்னு பார்த்தேன்.
உங்களை பார்க்க எனக்கு டக்குன்றது. ஆ அது நான் நீங்கள் பார்க்க டக்குன்னு பயந்தோம். எனக்கு சில நேரங்களில் நீங்கள் பயமுறுத்துச்சு, இந்த பார்வையில் கொஞ்சம் பயமாக கிடக்குங்க எனக்கு.
அப்படி இல்லை. இப்போ என்ன சொல்கிறது
நான்
ஆ போப்போன்னு வீடியோ முடிக்கா போப்போன்னு கொள்ளக்கூடாது.
வீடியோ பார்த்தீங்களா நீங்கள்?
சிரிச்சு விடுங்க. சும்மா சொன்னான்னு சொல்லுங்க. ஆ சும்மா சொன்னா நான் சரி இந்த கதை வட்டி விட்றாடே.
என்னன்னு சொன்னால் இப்போ ஒவ்வொரு உறவுகளும் அடுத்தடுத்து கேட்டபடி ஏன் ரூவன் சேனல் போடுறீல்ல போடுறீல்ல இன்னும் பிரச்சனையா இல்லாட்டி எங்களுக்கு வருத்தமா, என்ன காரணங்கள், ஏன் நீங்கள் நல்ல மாதிரி தானே வீடியோ போய்கொண்டிருந்தது, என்னத்துக்காண்டி போடாமல் இருந்த நீங்கள் என்று கேட்டிருந்தவ. உண்மையாகவே இதுதான் மெயினான காரணம்.
அதுவும் தான். மற்றது வந்து நாங்கள் நார்மலாக இப்போ ஒரு சில உண்மையான ஒரு சில உண்மையான ஒரு சில காரணங்கள் இருந்தால் கூட எங்களுக்கு வந்து இந்த சோஷியல் மீடியாவில் கதைச்சு மற்றவற்ற பேச்சு வேண்டி கொமெண்ட்ஸ் எல்லாம் அப்புறம் கண்ட பாட்டுக்கெல்லாம் எழுத எனக்கு தயவு செய்து உண்மையாக எனக்கு அதெல்லாம் வந்து எனக்கு பிடிக்காது. உண்மையில் எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா நான் பிரச்சனை இல்லைன்னு நான் கதைச்சே போடுவேன். உண்மையாக உண்மையாக வந்து பார்த்திங்கன்னா நான் மறுபடியும் சொல்கிறேன், யூடியூப்பால் வந்து நார்மலாக தான் நாங்கள் இங்கங்கள் வர்றோம். மற்றது வந்து இப்போ எங்கள்கிட்ட வாழ்க்கையை வந்து எங்கள்கிட்ட கையில் இருக்குது. நாங்கள் கண்ட அன்றன்றாடு உழைச்சி சம்பாதிக்கிற மாதிரியும் வராதானே. நம்ம
அதுக்கும் தான் மற்றது நாங்கள் இப்போ இயங்கினதே ஏதோ ஒரு இதாலேயும் ஒரு
இயங்கினா என்ன வெற்றியில் இயங்கினோமோ?
யூடியூப் சேனலையும் இயங்கினாங்க, அதாலேயும் ஒரு லிங்கம் வருமாண்டு தானே.
ஆ லிங்கம்
ஓ
இங்கம் இல்லை லிங்கம். சரி ஓகே உறவுகள், ஓகே உண்மையாக நார்மலாக நார்மலான ஒரு வீடியோவாக இருந்தாலும் உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
அப்போ நாங்கள் அதையும் கைவிடக்கூடாது என்ன.
வீடியோ வந்து நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோவில் கண்டிப்பாக நாங்கள் சந்திப்போம். ஒரு ஷோர்ட்டான வீடியோன்னு சொன்னாலும் இப்போ பார்க்குற உறவுகளுக்கிட்ட யோசிப்பீங்க. இப்போ நீங்கள் பாருங்க, நாங்கள் வீடியோ போடாட்டா நீங்கள் பலவித மாதிரி யோசிக்கிறீங்க. ஒரு சின்ன ஒரு கட்டமான போட்டு விட்டால் பார்க்குறவங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.
மற்றது எங்களை நேசித்து அதை பார்த்ததால தான் எங்களுக்கு இவ்வளவு சப்ஸ்கிரைப் கிடைச்சது, நாங்கள் இவ்வளோ வளர்றதுக்கு உதவியாக இருந்தவ. அப்போ அப்படி பார்க்குற நேரத்தில் நாங்கள் உ- உறவுகளை ரொம்ப மிஸ் பண்ணுறோம். வீடியோ போடாமல் நாங்கள் போட்டால் அவை ஒவ்வொரு கொமெண்ட்ஸோ எங்களை பார்க்குற விதமோ எல்லாத்தையும் நாங்கள் தெரிஞ்சு கொள்வது. வீடியோ போடாதால் நாங்கள் எல்லாத்தையும் ஒரு என்ன சொல்கிறது, எங்கள் கையை விட்டு போகிறது மாதிரி இருக்குது. நாங்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு பதிவில் வீடியோக்கள் போடுவோம்.
ம்
பார்க்குற அதான் பார்க்குற
நாளையிலேருந்து இல்லை சமைக்கிற வீடியோ போடுவோம்மா.
என்னைய போக மாட்டேங்கண்ணா.
உறவுகள் கண்டிப்பாக இப்படி சொல்கிறாங்க, இன்றைக்கு வந்துட்டாங்களே எப்பப்போ வராங்களோன்னு நினைக்காதேங்கோ. தவறுதலாக கண்டிப்பாக உங்களுக்கு நான் அஹ், பதிவுகள் தருவேன். நல்ல நல்ல பதிவுகளோடன் சந்திப்போம். ஏ- ஏதோ ஒரு வ வழியை செய்யத்தானே வேணும்.
சரி, அப்போ இதன் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். பாய் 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 பாய்.